சின்னம் இல்லாமலே சாதனை, ஒரு கோடியை கடந்த சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் நேற்றைய தினம் சென்னை பல்லாவரத்தில் நடந்திருந்தது. ஸோ இந்த நிகழ்வுக்கு எக்கச்சக்க பேர் கூடியிருந்தாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வருவதை பார்க்கும்போது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் முழுக்க முழுக்க எல்லாரும் அவங்க பாக்கெட்டில் இருக்க காசை போட்டு வந்து பார்க்க வந்திருக்காங்க. யாருக்கும் வந்து கட்சி சார்ந்த நிதி கொடுப்பதோ, குவார்ட்ரு கொடுப்பதோ, பிரியாணி கொடுப்பதோ அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அவர்களே தன்னெழுச்சியாக கிளம்பி வரும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய படையை நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கட்டியிருக்காருங்க. இங்கே நடந்திருக்க ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்னென்னா, இது முழுக்க முழுக்க அந்த கூட்டம் நடந்து முடிக்கும் போது நடந்தது மட்டும், ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த நிகழ்வை மட்டும்தான் நான் இப்போ பதிவு பண்ணுறேன். ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கு பண்ணாலே ரொம்ப அதிகம். ஆனால் ஒரு கோடி அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி சின்னம் இல்லாமலே அவர்களுடைய எண்ணத்தை பார்ப்பதற்காக மக்கள் வந்து காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. யூடியூப்பில் மட்டும் வந்து லைவில் லைவில் மட்டுமே சாதாரண யூடியூப் சேனலில் மட்டும் ஐம்பதாயிரத்துக்கும் மேலான நபர்கள் அவங்க அந்த காணொலிகளை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. யூடியூப்பில் மொத்தமாக அந்த நிகழ்வு முடியும் போது முப்பது லட்சம் பேர் பார்த்து முடிச்சிருக்காங்க, வெறும் யூடியூப்பில் மட்டும். அதை தவிர்த்து பல பெரிய ஊடகங்களிலும் பதிவு செய்தாங்க. குறிப்பாக நியூஸ் செவனுக்கு நாம் தமிழர் கட்சியை வருகை கொடுத்திருந்ததால் ஐந்து லட்சம் பார்வையாளர்கள் வந்து அதே நேரத்தில் பார்த்து கொண்டிருந்தாங்க அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிக்கும் அந்த நேரத்தில். நியூஸ் செவனை தவிர்த்து நியூஸ் எயிட்டீன் மற்ற பிற சேனல்களையும் பதிவு செய்திருந்தாங்க. அதுவும் பல லட்சக்கணக்கில் இருந்தது அப்படிங்கிறத பதிவு செய்கிறேன். இது மட்டும் இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சின்ன சின்ன காணொலிகள், சோஷியல் மீடியா துணுக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கணக்கு செய்தால் அதுவும் ஒரு நாற்பது லட்சத்திற்கு மேலே இருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் எண்பது லட்சமிலிருந்து ஒரு கோடி வரைக்கும் வந்து பார்த்துருக்காங்க அண்ணன் சீமான் அவர்களுடைய வேட்பாளர் அறிவிப்பு விஷயத்தை. அதில் தமிழகம் மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் முழுவதும் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களும் அதற்கான ஆதரவையும் வழங்கியிருந்தாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய இந்த பெரும்பான்மையான விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் சின்னத்தை நேற்றைய தினம் அறிவிக்கலை, இருபத்தி ஆறாம் தேதி தான் அறிவிப்பதாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நேற்றைய தினம் ரெண்டு சிறப்பான சம்பவம். விளவங்காடு தொகுதியில் ஒருத்தவங்களை நிற்க வைக்கிறது, அதுவும் நம்ம யாருமே எதிர்பார்க்கல. சேவியர் அவர்களுடைய மனைவியே அண்ணன் சீமான் அவர்கள் நிற்க வைப்பாருங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயம். அதன் பிறகு கிருஷ்ணகிரியில் வித்யா வீரப்பன் அவர்களை நிற்க வைத்ததும் ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இன்று சோசியல் மீடியா முழுக்க பேசுபொருளாக இருப்பது அதுதான். அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு தொடர்ச்சியாக உறுதுணையாகவே அமைந்து கொண்டு வருகிறது. ஒரு கோடி பேரை வந்து இவ்வளவு இலவாக பார்க்க முடியுது அப்படின்னா, இன்றும் ஒரு நாட் கழித்து வெளியாக இருக்க சின்னம் எந்த அளவிற்கு விரைவில் மக்களிடம் சென்றடையும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக நான் பார்க்குறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வையில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.